ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்கிட பெரும் பலனே. அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்கிட பெரும் பலனே. அடியவரின் குறைகள் தீர்க்க அசோக மரத்தடியில் அமர்ந்து அருள் கொடுக்கின்ற தாயை காண ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்கிட பெரும் பலனே. மலையடி வாரத்திலே மகிழ்ந்து கோவில் கொண்டவளை, மலையடி வாரத்திலே மகிழ்ந்து கோயில் கொண்டவளை, பச்சை மலை மகளை புத்தியிலே நாமம் வைத்தாள், பச்சை மலை மகளை புத்தியிலே நாமம் வைத்தாள். வறுமையெல்லாம் தீருதம்மா என்றும் என்றும் பெருமையான வாழ்க்கை நம்மை சேரும். ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்கிட பெரும் பலனே. பச்சை வயல் நடுவில் பாசமுடன் வளர்பவளை, பச்சை வயல் நடுவில் பாசமுடன் வளர்பவளை, பஞ்சம் தீர்த்து வைக்கும் எங்கள் வஞ்சிதனை வழித்துணையை, பஞ்சம் தீர்த்து வைக்கும் எங்கள் வஞ்சிதனை வழித்துணையை, கொஞ்ச நேரம் பார்த்து விட்டால் போதும் என்றும் 16 பேறுகளும் சேரும். அம்மா கொஞ்ச நேரம் பார்த்து விட்டால் போதும் என்றும் 16 பேறுகளும் சேரும். அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்கிட பெரும் பலனே. அடியவரின் குறைகள் தீர்க்க சோக மரத்தடியில் அமர்ந்து அருள் கொடுக்கின்ற தாயை காண ஓடி வர வேண்டும் அம்மா இங்கே, தாயை பாடி துதித்து வணங்க பெரும் பலனே.